Hi students, so exam வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்துருச்சு. இன்னும் ஒரு சாலிடாக ஒரு ஃபோர் டேஸ் தான் வந்து இருக்குது டுவெல்த்துக்கு பொறுத்த வரைக்கும். அப்புறம் லெவல்த்துக்கும் வந்து கூடிய சீக்கிரம் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. டென்த்துக்கு கொஞ்சம் வந்து டைம் வந்து இருக்குது. இப்போ நிறைய டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸும் லெவல்த்து ஸ்டூடெண்ட்ஸும் வந்து கொஞ்சம் ப்ரெஷரில் வந்து இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து நினைக்கிறேன். ஏன்னா இப்படி தான் பப்ளிக் எக்ஸாம் வந்து இருக்க போதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் கூடியும் வந்துருக்கும். முக்கியமாக கொஷின்ஸ்லாம் வந்து ஈஸியாக இருக்குமா, போன வருஷத்துலாம் வந்து மேத்ஸ் வந்து கேட்ட மாதிரி இந்த வட்டமும் அந்த மாதிரிலாம் வந்து இருக்குமான்னு சொல்லிட்டு மைண்டில் அப்படியே ஓட்டிக்கிட்டே வந்து இருக்கும். ஏன்னா நானும் வந்து பப்ளிக் எக்ஸாம் வந்து எழுதியிருக்கேன், எனக்கும் அந்த மாதிரி தான் வந்து இருந்துச்சு. அதனால எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அந்த மாதிரி ஒரு பயம் வந்து இருக்க தான் வந்து செய்யும். எப்படியாவது நல்ல மார்க் எடுத்துட மாட்டோமான்னு சொல்லிட்டு வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இருப்பீங்க. முக்கியமாக இந்த வருஷத்தில் ஆல் பாஸ் வந்து போடுவாங்களான்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு காமனாக வந்து கொஸ்டின் வந்து வரும். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ வந்து பாருங்கள். நம்ம வந்து எஜுகேஷன்ஸ் பற்றியும் அப்புறம் வந்து பப்ளிக் எக்ஸாம்ஸ் பற்றியும் இம்பார்ட்டன்ட் இன் வீடியோஸ் எல்லாமே நம்ம வந்து அப்போ அப்டேட் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி எஜுகேஷன்ஸ் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நிறைய பேத்துக்கு நான் வந்து சொன்ன மாதிரி ப்ரோ நம்மளுக்கு ஆல் பாஸ்லாம் வந்து போடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறைய பேத்துக்கு ஒரு காமனாக வந்து கொஸ்டின் வந்து வரும். ஆல் பாஸ் போடுறாங்களோ இல்லையோ, நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மெயினாக நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது உங்களுக்கு வந்து ஒரு கொஸ்டின் தெரியல, உங்களுக்கு வந்து எந்த ஒரு கொஸ்டினும் வந்து தெரியல அப்படின்னா நான் சொல்கிறது தியரிப்பா, நான் மேத்ஸ் எதுவுமே வந்து சொல்லலை. தியரி கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வந்து அவ்வளோவா எதுவுமே தெரியல அப்படின்னா ஜஸ்ட்டு நீங்கள் வந்து அதை லீவ் அவுட் பண்ணாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து கொஸ்டின் தெரியலனா கூடயும் நீங்கள் வந்து அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணுறது மூலியமாக நீங்கள் வந்து மேபி ஃபெயில் ஆகிற நிலைமையில் இருந்தால் கூடயும் உங்களுக்கு வந்து அந்த அட்டன் பண்ணதுக்காச்சும் வந்து ஒரு மார்க் ரெண்டு மார்க் சொல்லிட்டு வந்து போடுவாங்க. அதனால ஃபஸ்ட் ரூல்ஸ் வந்து என்ன அப்படின்னா எல்லா கொஸ்டினும் அட்டன் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லிட்டு செக் பண்ணுறது ரொம்பவே இந்த நல்லது. நீங்கள் எல்லா கொஸ்டின்ஸும் வந்து அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு ஒரு கொஸ்டினுக்கு ஒரு ஒரு மார்க் போட்டால் கூடயும் ஈஸியாக பாஸ் ஆயிடலாம். நான் சொல்கிறதுக்கு பாஸ் ஆகுறது நான் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாஸ் போடுவாங்களான்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருந்தீங்க, அதுக்காண்டி நான் வந்து சொல்கிறேன். மொதல் வேலையாக நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எல்லா கொஸ்டின்ஸும் வந்து அட்டன் பண்ணியிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. அட்டன் பண்ணலன்னா எல்லா கொஸ்டினும் வந்து அட்டன் பண்ணிடுங்க. ரெண்டாவதாக ஒன் வேர்டு. ஸோ ஒன் வேர்டில் நம்ம வந்து கான்சென்ட்ரேட் கண்டிப்பாக பண்ணியே இருந்தாகணும். கிட்டத்தட்ட இருபது மார்க் நம்ம வந்து ஒன் வேர்டில் சொல்லையாக வந்து எடுத்துகிட்டு போயிடலாம். அதனால ஒன் வேர்டு நீங்கள் வந்து இன்னும் கூடியும் வந்து படிக்கல அப்படின்னா எப்படியாவது ஒன் வேர்டை கொஞ்சம் வந்து நல்லா வந்து மக்கப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் அந்த மாதிரி எப்படி சொல்கிறது, இப்போ ஒரு ஒன்னோட எடுத்துட்டிங்கன்னா அந்த ஒன்னோட உங்களுக்கு வந்து புரிகிற மாதிரி எப்படியாவது வந்து ஒரு டிக் வச்சு நீங்கள் வந்து படிங்க. அப்படி படித்தா மட்டும்தான் ஒன்னோடல ஃபுல் மார்க் வந்து எடுக்க முடியும். பார்த்தெல்லாம் வந்து எழுத விடுவாங்களான்னு சொல்லிட்டு வந்து கேட்டிங்கன்னா அதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. எனக்கெல்லாம் நான் எக்ஸாம் வந்து எழுதும் போது எல்லா ஸ்டஃப்பும் வந்து வந்தது எல்லாமே ஸ்ட்ரிக்டான ஸ்டஃப்பு. அதனால அந்த மாதிரி உங்களுக்கு வந்து வந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒன்றுமே பண்ண முடியாது. முக்கியமாக அந்த பிட்டு எடுத்துகிட்டு போகிறது ஏதாவது வந்து பண்ணுறது அதெல்லாம் தயவு செஞ்சு வந்து பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு மிஸ்டேக் பண்ணுறனால உங்களோட லைஃபே வந்து போயிடும். அதனால அந்த மாதிரி வேலைகள் பண்ணுறதுக்கு நீங்கள் ஜஸ்ட்டு ஏதாவது ரீட் பண்ணியாச்சும் போய் வந்து எழுதலாம். மாட்டினீங்கன்னா உங்களோட லைஃப் ரொம்பவே வந்து கேள்விக்குறியாக வந்து ஆயிரும். அதனால பார்த்து எழுதுவோம்னு சொல்லிட்டு அந்த எண்ணத்தோட போகாதீங்க. ரிவிஷன்ஸ் எக்ஸாம் எப்படியாவது எழுதிருப்பீங்க, ஆஃப்லைன் எக்ஸாம் எப்படியோ எழுதிருப்பீங்க. ஆனால் பப்ளிக் எக்ஸாம் வந்து நீங்கள் வந்து பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்கும் அப்படின்னு. ஆல்ரெடி நீங்கள் வந்து எழுதிருப்பீங்க.
மேபி ஸ்ட்ரிக்டான ஸ்டாஃப் வந்து வந்தாங்கன்னா ஒன்றும் வந்து பண்ண முடியாது. ஒன்னோடாச்சும் எப்படியாவது எழுதிடலாம். ஆனால் அந்த தியரி கொஸ்டின் மட்டும் ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. பிட்டை வச்சு எழுதுவோன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு இந்த மைண்ட் செட்டில் இருக்காதீங்க. அதனால நான் வந்து என்ன சொல்கிறேன் வரேன் அப்படின்னா, ரீட் பண்ணி எழுதுங்க, வேறு வழிகள் கிடையாது. நம்ம வந்து ஒன்று நினச்சிட்டு போவோம், நடக்கிறது வந்து வேறு மாதிரி நடக்கும். அதனால் இந்த மாதிரி தேவையில்லாத வேலைகள் பண்ண வேண்டாம். முக்கியமாக இதை நான் வந்து சொல்ல மறந்துட்டேன். என்ன அப்படின்னா, பப்ளிக் எக்ஸாமில் டோட்டலி நமக்கு வந்து ஒரு ரெண்டு விதமாக வந்து டைப் வந்து கொடுப்பாங்க. ஏ டைப்பு, பி டைப்பு அப்படின்னு. ஆல்ரெடி நீங்கள் வந்து எழுதிருப்பீங்க. அதனால நீங்கள் வந்து ஒன்னோட கேட்டு எழுதுறான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நம்பிக்கையில் இருந்தீங்க அப்படின்னா, மேபி நீங்கள் வந்து ஒரு ஏ டைப் வச்சுருப்பீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பி டைப் வச்சுருந்தாங்க அப்படின்னா ஒன்னோடு எல்லாமே வந்து சஃபுலாக இருக்கும். அதனால அப்படி கேட்டு எழுதலாம்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து மாட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த டைப் மூலியமாக வந்து இஷ்யூ வந்து வரும். அதனால நீங்கள் ஏ டைப் வச்சுருக்கீங்களா பி டைப் வச்சுருக்கீங்களான்னு சொல்லிட்டு ரெஃபர் பண்ணுறது ரொம்பவே நல்லது. இதில் வந்து நான் வந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஜஸ்ட்டு கிளான்ஸ் சொல்கிறேங்க, படிங்க. படித்தா மட்டும்தான் நம்மளால் வந்து பாஸ் மார்க் வந்து எடுக்க முடியும். கொஷின்ஸ் தெரியலன்னா கூடயும் அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக இருக்கிற ஸ்டாஃப் நல்ல ஒரு ஸ்டாஃபாக இருந்தாங்க அப்படின்னா மார்க் போட்டு பாஸ் பண்ணி விட்டுருவாங்க. அவ்வளோதான் நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். கண்டிப்பாக என்னோட சேனலில் பார்க்குறவங்க டுவெல்த் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு very very all the best. கண்டிப்பாக இந்த வருஷத்தில் நம்ம வந்து வேறு லெவலாக மார்க் வந்து எடுப்போம். கண்டிப்பாக பப்ளிக் எக்ஸாமோட ஆன்சர் கீ நம்ம சேனலில் வந்து அப்லோட் வந்து பண்ணுவோம். அதனால வீடியோ வந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் வே வேறு லெவலாக வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து விஷஸ் வந்து பண்ணிடுங்க. உங்களுக்கும் வந்து நான் வந்து விஷ் பண்ணிக்கிறேன். So all the best.